2 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசி.
பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
நல்லா கவனிங்க, இந்த வசனத்துல என்ன சொல்லுது? ஒரு நோவா பிரசங்கம் பண்ணா. வசனம் சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி. நோவா ஏன் பிரசங்கம் பண்ணா? நோவா ஏன் பிரசங்கம் பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் அவனை பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லவே இல்லை ஆதியாகமத்தில். நீங்க ஆதியாகமத்தை எடுத்து பாருங்க, 6ஆம் அதிகாரத்துல 7ஆம் அதிகாரத்துல பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லலை. கர்த்தர் பேழையை உண்டு பண்ணுன்னு சொன்னார். உங்ககிட்ட ஜோடு ஜோடா வருதை சேர்த்துக்கொள் என்று சொன்னார். பேழை செய்கிற விதத்தை சொன்னாரு. போய் ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுன்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனா 2 பேதுரு 2:5 சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா அப்படின்னு இருக்கு. அவன் பிரசங்கம் பண்ணினா அவன் குடும்பம் காப்பாற்றப்பட்டு விட்டது. புரியுதா? இப்ப லோத்துவை எடுத்துக்கோங்க. நீங்க அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க. 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க.
அந்த 2 தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களைக் கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து.
இந்த இடத்துல லோத்து எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா லோத்துக்கு சோதோமுடைய பாரம் இருக்கு, பாரம் இருக்கு. அதே 2 பேதுரு 8, அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்து. இப்போ வசனம் என்ன சொல்லுது? நல்லா கவனிங்க. லோத்தை அவர் ரட்சித்திருக்க. வசனம் என்ன சொல்லுது? சோதோம்ல அக்கிரமம் நாள்தோறும் நடக்குது, பார்க்கிறாரு, கேட்கிறாரு, மனசுல வாதம் இருக்குது. ஆனா மனுஷன் போய் வாசல்ல உக்காந்துட்டாரு. இது என்ன எதுவுமே செய்யக்கூடாது, இது என்ன எதுவுமே பாதிக்கக்கூடாது, நான் என்ன நீதிமானா காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் எங்க உட்காந்துட்டாரு? சோதோமின் வாசல்ல உட்காந்துட்டாரு. அவர் உட்கார்ந்தாரு, அவர் மட்டும் காப்பாற்றப்பட்டார். ஆனா நோவா அவன் மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பினான். அவன் குடும்பம் காப்பாற்றப்பட்டது. இதான் இவங்க ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ். எனக்கு தெரியுது, ஆனா அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு நான் காப்பாற்றப்படணும், என் குடும்பம் காப்பாற்றப்படணுன்றதோட நிறுத்திட்டீங்கன்னா அது உங்களோடய போயிடும். உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரணும். கர்த்தர் சொல்ல மாட்டாரு, ஆனா உங்களுக்குள்ள எண்ணம் வரணும். என்ன வரணும் தெரியுமா? நான் மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தை நான் காப்பாற்ற வேண்டும். அவன் வரான் வரல வேற விஷயம். வசனம் சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நாள்தோறும் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. இன்னைக்கு நீதியை பிரசங்கிக்கிறோமா? இன்னைக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறது சபைக்குள்ள இருக்குதா? இன்னைக்கு குடும்பங்கள் ரட்சிக்கப்படுறதனுடைய இன்னொரு பார்ட் அதில் இருக்கு.
நோவா நீதியை பிரசங்கித்த நோவா முதலான 8 பேர் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டாங்க, காப்பாற்றப்பட்டிருக்க அப்படின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி வசனம் சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஒரு கூட்டத்தை காப்பாற்றணும்னு விரும்பினான், அதனால பாரத்தோட பிரசங்கம் பண்ணா அவன் குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றினார். உங்கள் குடும்பம் காப்பாற்றப்படுவதில் ஈஸியான ஒரு ரூட் இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க இன்னொரு குடும்பம் காப்பாற்றப்படணும்னு வாஞ்சியா இருக்கணும். அவங்கள பிரசங்கிக்கணும், அவங்களுக்கு சொல்லணும். அவங்களுக்கு முந்தியெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே எங்களுக்கு யாரும் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொன்னதே கிடையாது. நான் உண்மையை சொல்றேன், எங்க சர்ச்சில் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு எங்களுக்கு சொன்னதே கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே தானா நமக்குள் ஒரு பாரம் வரும், ஒரு விருப்பம் வரும். நாம் பெற்ற இந்த சந்தோஷத்தை யாருக்காவது சொல்லணும், யாருக்காவது கொண்டு போய் ரீச் பண்ணணும். அந்த எண்ணம் ஒன்று வரும். அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கு, அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னு தோணிடுச்சுன்னா நீங்க உங்க குடும்பத்தை ரட்சிக்கப்பட தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இன்னொருத்த குடும்பத்தை நீங்க ரட்சிக்கணும்னு எவ்வளவு பாரப்படுறீங்களோ உங்க குடும்பத்தை கர்த்தர் ரட்சிக்கிறார். நான் அடிக்கடி அந்த வசனத்தை ரொம்ப ஆச்சரியமா நினைவு கூறுவேன். எதுனா, யோபுவின் புஸ்தகத்துல கடைசி அதிகாரத்துல சிநேகிதனுக்காக வசனம் தெளிவா சொல்லும், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணினான், கர்த்தர் அவன் சிறை இருப்பை மாற்றினார். இவன் ஜெபம் பண்ணது அவங்களுக்காக, கர்த்தர் மாத்தினது யாருக்காக? அதுல ரொம்ப ஆச்சரியமா எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த சிநேகிதர்களை பார்த்து கர்த்தர் கடிஞ்சு கொள்வார். அதுக்கு முன்னாடி, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை அப்படிம்பார். பேசல, நீங்க போய் என் யோபு கிட்ட கேளுங்க, அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான்னு ரூட்டையும் சொல்லி கொடுத்துட்டாரு. சொல்லி கொடுத்துட்டு அடுத்து ஒரு வார்த்தை இருக்கும் எனக்கு, அதுதான் ரொம்ப அதில் அட்ராக்ட் பண்ண வார்த்தை. கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்னு இருக்கும். இப்படி எதுக்கு தெரியுமா பார்க்கறாராம்? இவன்லாம் மன்னிப்பு கேட்கறான், யோபு மன்னிக்கிறானா கோவப்படுறானா? இத்தனை 38 அதிகாரம் வரைக்கும் இவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்காங்க. பேசு பேசுன்னு பேசி அவன் இருதயத்தை உடைச்சி கர்த்தர் கடைசியில் அவன் செத்தா போதுங்கிற முடிவுக்கு வந்துடுவான் யோபு. முதல் 2 அதிகாரத்துல எல்லாம் போயிடும், எல்லாத்தையும் தலை மேல போட்டு உக்காந்துருப்பான். இந்த 3 பேர் வருவானுங்கல்ல, எனக்கு அவனுங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவனுங்கள மாதிரி நல்லவன் உலகத்திலே இல்லைன்னு தோணும். 7 நாள் அப்படியே உபவாசம் பண்ணி கூட உட்காந்துட்டு இருந்தான், தலை மேல புழுதியை போட்டுக்கிட்டு, என் நண்பனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு. ச்சே, எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு தோணா அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சான் பாருங்க. 38 வரைக்கும் யோபு கடைசியில செத்து போனா போதுங்கிற முடிவுக்கு வந்துருவான். அவ்வளோ கோவப்படுத்தினதான நண்பர்கள் வந்து என்னை மன்னிச்சுடு யோபுன்னு சொன்ன உடனே கர்த்தர் அவன் முகத்தை பார்த்தார்.
யோபு என்ன பண்றான்னு வசனம் சொல்லுது. யோபு கடிஞ்சு கொள்ளல, ஒன்றும் சொல்லலை. அடுத்த வசனம் சொல்லுது, யோபு தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறை இருப்பையும். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பாவிகளுக்காக அவர்களுக்காக அவர்களை நேசிக்கிறாயோ கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். நீ எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொல்லுகிறாயோ உன் குடும்பம் ரட்சிக்கப்படும். நம்ம எப்பவுமே we are the good judges, but we are not good advocates. All the believers are good judges. நியாயம் தீர்க்கிறதுல நம்மள மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. But we are not good advocates. Christ வந்து ஜட்ஜு பண்றதுக்கு முன்னாடி குட் அட்வொகேட். அவர் நமக்காக பரிஞ்சு பேசுகிறவர். நம்ம தப்பு பண்ணா கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம், எங்கிட்ட ஆண்டவர் பேசுவார், அதை வச்சுக்கிட்டு நான் தான் அந்த ஆள்னு வச்சுப்பேன். சகரியாவின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. 3ஆம் அதிகாரத்துல, சகரியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க பார்ப்போம்.
அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதஞ்செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. இவன் அக்கினியினின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றார். யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய்த் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான்.
அவனுக்கு ஒன்றும் நீதிமான் இல்லை யோசுவா. யோசுவா யாரு கிடையாது? பிரதான ஆசாரியன், சீஃப் பிரீஸ்ட். அவன் யார் கிடையாது? நீதிமான் கிடையாது. அழுக்கு வஸ்திரம் தரித்தவன். வஸ்திரம் என்னவா மாறிடுச்சு? இப்ப அழுக்காயிருச்சு. ஆனா கர்த்தர் யோசுவாவை கடிஞ்சு கொள்ளல, அவனை குற்றப்படுத்துறவனை கடிஞ்சு கொண்டார். அவர் சொல்றாரு, அவன் அக்கினிக்கு தப்புவிக்கப்பட்ட கொள்ளி. எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் சொல்றார். அது ஏன் அந்த வேர்டு அங்க யூஸ் பண்றாருன்னா, எருசலேம் அக்கிரமம் நிறைஞ்ச பட்டணம், எப்ப பார்த்தாலும் விக்கிரகம். அவர் தான் சொன்னாரு மண்மேடாகி போகும்னாரு. அந்த பட்டணத்தையே மன்னிச்சு தெரிஞ்சு கொண்ட நான். ஏன்னா அதுக்கு முந்தின அதிகாரத்துல தான் எருசலேமை பத்தி ஆண்டவர் பேசுவாரு. நீங்க வாசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதே சகரியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
ஆகையால் மன உருக்கத்தோடே எருசலேமினிடத்தில் திரும்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் மன உருக்கத்தோடே எருசலேமினிடத்தில் திரும்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அதுக்கு முன்னாடி தான் எருசலேம் பத்தி அவ்வளவு கோபமா பேசினாரு. இப்ப எருசலேம் மண்மேடாகி போகணும்லாம் சொல்லிட்டாரு. சகரியா 12 இருக்குது, மீகா 3:2 12 இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா சொல்றாரு, எருசலேமை திரும்பி நான் கட்டுவேன். அதை சொல்லிட்டு சொல்றாரு, இவனை நான் தெரிந்து கொண்டேனுங்கிறாரு. எருசலேம் எப்படி மோசமாக இருந்து அழிவுக்கு நேராக இருந்து தள்ளப்பட்டதாக இருந்தது, அதை மீண்டும் நான் தெரிந்து கொண்டேனோ அதே மாதிரி அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி இவன். இவன் அழுக்கு வசனம் தரிச்சா என்ன, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார், வேற எவனும் அவனை குற்றப்படுத்தாதீங்க சொல்லிட்டு சொல்றாரு. அவன் வஸ்திரத்தை மாத்தி பூசா போடுறா அப்படின்றார். அதான் நம்முடைய தேவன், அதான் நம்முடைய தேவன். அடுத்தவருக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டியது உங்க மேல் விழுந்த பொறுப்பு. அடுத்தவனை பத்தி தப்பா பேசுறது நம்ம பொறுப்பு கிடையாது. நீங்கள் அவர்களுக்கு சொல்லி பாருங்கள், கர்த்தர் உங்கள் குடும்பத்தை மாற்றுவார்.
இன்னைக்கு நாம சபையில உட்கார்ந்துருக்கிறோம், ரட்சிப்பின் அனுபவம் நமக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்றோம். ஆனா அந்த பாரம் வர மாட்டேங்குது. இன்னைக்கு அந்த பாரம் தானா வரும். ரட்சிக்கப்பட்டா என்ன செய்யும்? அந்த பாரம் தானாய் வரும். அதுதான் கர்த்தர் உங்ககிட்டையும் எங்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். லோத்துவுக்கு அந்த பாரம் இல்லை. ஆனா லோத்துவுக்கு என்ன இருந்துச்சு? பாவம்னு தெரியுது, பாவம் தெரியுது. அந்த பாவத்துல நான் விழக்கூடாதுன்னு தெரியுது, நான் தப்பிக்கணும்னு தெரியுது, எங்க போனா தப்பிக்க முடியும்னு தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனா சோதோமை காப்பாத்தணுன்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. ஆனா நோவாவுக்கு நல்லா தெரியும், இந்த உலகம் அழிய போது, எவனையும் காப்பாற்ற முடியாது. நீங்க அதுவே 1 பேதுரு 3:19 வாசிங்க பார்ப்போம்.
அந்த ஆவியிலே அவர் போய் காவலிலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்தபோது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நோவா பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கார் 100 வருஷம், ஒன்று கூட கீழ்படி இல்லை. ஆனா நோவா நிறுத்தவே இல்லை. எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, 7 நாள் நோவா வந்துட்டு 7 நாள் கழிச்சு தான் ஜலப்பிரளயம் வரும். ஆனால் நோவா போக்குவரத்தாவே இருப்பான். வசனம் சொல்லுவோம், கதவை உள்ளே, நோவாவை உள்ளே விட்டு கதவை அடைத்தாருன்னு இருக்கு. ஒருத்தன் வந்துட மாட்டானா, ஒருத்தன் வந்துட மாட்டானா, காப்பாத்திர மாட்டோமா, காப்பாத்திர மாட்டான். இதான் ஆத்ம பாரம். ஒருத்தனையாவது காப்பாத்திர மாட்டோமா? அப்படி பாரம் உள்ளவனுடைய அந்த பாரம் எவனை காப்பாத்துச்சோ இல்லையோ தெரியல, அவன் குடும்பத்தை காப்பாத்திருச்சு. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? சுவிசேஷம் அறிவித்தல் நம்ம மேல் விழுந்ததான கடமை. You must preach. நீங்கள் நீதிமானாக இருக்கிறது நல்லது. அதோடு கூட ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும்ங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கணும். இன்னைக்கு சபைகளில் குறைஞ்சி போன அல்லது மறைஞ்சி போன ஒரு சுபாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான். இன்னைக்கு சுவிசேஷம் சொல்றதுக்கு ஆளே இல்லை, சொல்றதுக்கு வர்றதும் இல்லை, கூப்பிட்டாலும் வர்றதில்லை. கரெக்டாக எல்லா சர்ச்சிலையும் நான் பார்க்குறேன், ஒரு 10 பேர் தான் வாலண்டியர்ஸ். எதுக்கு எடுத்தாலும் அந்த 10 பேர் தான். பாய் போடுறதும் 10 பேர், க்ளீன் பண்ணுறதும் 10 பேர், ஒரு மீட்டிங் நடந்தால் அந்த 10 பேர், நோட்டீஸ் கொடுக்கறது அந்த 10 பேர், ஜெபம் பண்ணுறது அதே 10 பேர் தான். மற்ற எல்லாருமே ஸ்பெக்டேட்டர்ஸ், எல்லாருமே வந்து வேடிக்கை பார்க்குறவங்க. வருவாங்க, பார்ப்பாங்க, மார்க் போடுவாங்க. போன மீட்டிங் மாதிரி இந்த மீட்டிங் இல்லை, பாஸ்டர் முந்தி மாதிரி இப்போ நல்லா நடத்தலை, அந்த ஊழியக்காரர் மாதிரி இல்லை, எல்லாமே மார்க் போடுற கூட்டம். ஆனால் அத்தனை பேரும் நற்செய்தி அறிவிக்கிற கூட்டம். நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படணும்னு விரும்புனீங்கன்னா you must preach gospel. லோத்துவின் குடும்பம் காப்பாற்றப்படாமல் போனுவதற்கு இன்னொரு காரணம், லோத்துக்கு அவன் மேல நீதிமான், தன்னை காப்பாற்றி கொள்ளணுங்கிற எண்ணம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அதை அவங்களுக்கு சொல்லணுங்கிற எண்ணம், ஏன்னா அவன் சொன்னான்னு அங்க இல்லை. அதுக்கு முன்னாடி நோவா சொன்னான்னு பைபிள்ல இருக்கு. லோத்து வாதிக்கப்பட்டான், நாள்தோறும் அவனுக்கு பார்க்கறத பார்த்து இருதயத்துல வாதிக்கப்பட்டு, கண்டு கேட்டு வாதிக்கப்பட்டு, இருதயத்துல நீதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா சுவிசேஷம் சொன்னான்னு அங்க இல்லை. அவங்களுக்கு போய் இது தப்புன்னு சொன்னான்னு இல்லை. ஆனால் நோவா நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவான்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. அப்போ நோவா கிட்ட இருந்த குடும்பம் காப்பாற்றப்படுவதற்கு அடுத்த சுபாவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசனம் தெளிவா சொல்லுது, நீதியை பிரசங்கித்த நோவாவின் முதலான 8 பேரை கர்த்தர் ரட்சித்திருக்க. ஸோ நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சுவிசேஷம் சொல்லுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் குடும்பம் காப்பாற்றப்படும். ஒருவேளை நீங்க சுவிசேஷம் சொல்றதுனால ஒரு கூட்டம் ரட்சிக்கப்பட்டா அந்த ரட்சிப்பு அதுல வரக்கூடிய குடும்பத்தையும் உங்கள் கணக்கிலே கர்த்தர் வைத்துக் கொள்வார். அதே நேரத்துல வர்றாங்களோ இல்லையோ, நீங்க தண்ணி மேல விதைய போடுங்க, அது எப்ப வேணாலும் முளைக்கட்டும். ஏன்னா முளைய செய்யறது கர்த்தர், விளைக்க பண்றது கர்த்தர் தானே. நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்தது கர்த்தர். தண்ணி மேல விதையை போடும், அது நெடுநாள் கழிச்சு பலன் கொடுக்கும். விளையிறது கர்த்தர்கிட்ட. கர்த்தர் எப்பவுமே நம்மகிட்ட எவ்வளவு விளைச்சன்னு கேட்கல, எவ்வளவு நட்டன் தான் கேட்பாரு. அது நீ நினைக்கிறது நல்ல நிலமா கற்பாறையா முள்ளுள்ளதாங்கிறதெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். விதை தூவுனீங்களா, நீங்க விதைங்க, நடுவுல களையை வந்து வச்சா அந்த கேள்வி உங்களை கேட்க மாட்டார். ஏன் களை வந்துச்சுன்னு கேட்கவே மாட்டார். ஆனா விதைச்சிங்களான்னு கண்டிப்பா கேட்பார். சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், கூட படிக்கிறவங்க, இவ்வளோ சத்தியம் உங்களுக்கு தெரியுது இல்ல? நிறைய பேர் சொல்றீங்க, உங்க சத்தியெல்லாம் கேட்டோம், பார்த்தோம், எங்களுக்கு ஆண்டவர் வராருங்கிறது எங்களுக்கு புரியுது, நல்லா இருக்கு, தெரியுது இல்ல? எத்தனை பேர் அதை போய் சொன்னீங்க? எத்தனை பேர் உங்க குடும்பங்களுக்கு சொன்னீங்க? ரட்சிக்கப்படாத உங்க நண்பர்கள், ரட்சிக்கப்படாததான உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகளுக்கு எத்தனை பேர் சொன்னீங்க? நான் எப்பவுமே சொல்லுவேன், நாம ரட்சிக்கப்பட்டோம்னா உலகத்துல எவன் வேணாலும் ரட்சிக்கப்படுவான். நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம ரட்சிக்கப்படுறோம்ல அப்படின்னா எவனை வேணாலும் ரட்சிக்கலாம். ஏன் தெரியுமா? கர்த்தர் ஏன் நம்மளை ரட்சித்தார் தெரியுமா? அந்த ஊர்லயே பிரதானமான பாவி நம்மளை பார்த்ததுனால தான் ரட்சித்தார். ஒரு சவுலை பவுலாக மாற்ற அவரால் முடியுமானால் யாரையும் மாற்ற அவரால் முடியும். அல்லேலூயா. அவர் வந்து நேபுகாத்நேச்சார் இருதயத்தை திருப்பிடுவாருங்க, மனுஷ இருதயமா. நீங்க போய் சொல்லுங்க, எவன் இருதயத்தை மாத்துவாரு. நீங்க போகும்போதே சொல்லாதீங்க, எங்க அக்காலாம் ரொம்ப பணக்காரங்க, திமிர் பிடிச்சவங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க தான் சொல்லிட்டே போயிட்டீங்களே கேட்க மாட்டாங்கன்னு. நீங்க போங்க, இந்து நான் சொல்ல போறேன், கர்த்தர் கண்டிப்பா அவர்களை ரட்சிப்பார். எப்படிங்க ரட்சிப்பார் தெரியாது, ரட்சிப்பார். ஏன்னா நம்ம கிட்ட வல்லமை இருக்கோ இல்லையோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அது என்ன விதமான கிரியையை செய்யும், யாரை வேணாலும் மாற்றும், எவரை வேணாலும் திருத்தும். அல்லேலூயா. நோவாவுக்கும் லோத்துக்கும் உள்ள கடைசி டிஃபரன்ஸ், லோத்துவின் குடும்பம் ஏன் ரட்சிக்கப்படலை அல்லது மீட்கப்படலைன்னா, லோத்து சுவிசேஷம் சொல்லாதவனாக இருந்தான். அவன் தன்னளவில் நீதிமானாக இருந்தான். ஆனா நோவாவோ தானும் நீதிமானாக இருந்தான், ஒரு கூட்டத்தை ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினான். அல்லேலூயா.